M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள் அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம், பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவர்களுடைய அந்த கொடூர அந்த லாக்அப் மரணத்திற்கு பிறகு சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் என்ற வாலிபர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு அவர் மர்மமான முறையில் மரணம் அடைந்திருக்கிறார்.
மர்மமான முறையா?
இல்ல, அது அப்படி பேசப்பட்டு வந்தது.
போலீஸை விட பயங்கரமாக இருக்குது இது.
இல்ல இல்ல அதை பேசப்பட்டு வந்தது. இப்போ ஃபுட்டேஜஸ்லாம் வெளியாகி இருக்கு, அவரை அடித்து துன்புறுத்துவது போன்றதுக்கு.
ம் ஆ
எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
சரி, இதுவரை இருபத்தி நாலு மரணங்கள். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் என்ன சொல்லுதுன்னா, அந்த டுவெண்ட்டி ஒன் கீழ் வந்து உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள விலை மதிப்பற்ற உரிமைகளை சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையை நடைமுறையின்படி தவிர குற்றவாளிகள், விசாரணை கைதிகள், தடுப்பு காவலில் உள்ளவர்கள் மற்றும் காவலில் உள்ள மற்ற பிற கைதிகளுக்கு மறுக்க முடியாது. ஒரு சட்டத்தால் ஒருத்தன் உயிர் எடுக்கலாம், தூக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அது சட்டத்தின்படி கொடுக்குறது. அந்த உரிமையில் ஒரு மனிதனின் உரிமையை, வாழ்வுரிமையை பறிக்கலாமே தவிர, டிஸ்டர்ப் பண்ணலாமே தவிர, நீங்களா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அடிப்படை ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் சொல்லுது. இந்த இருபத்தி நாலு படுகொலைகளும் அப்படித்தானே. ஒரு மனுஷன் உயிரை பறிப்பதற்கு சட்டத்தை தவிர வேறு எதற்கும் உரிமை இல்லை என்ற போது சட்டத்தை கையாளுபவர்கள் இந்த மாதிரி அராஜகம் பண்ணால் அப்புறம் நம்ம எங்கே போய் சொல்கிறது? ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தான் கடவுள். ஐயோ என்னை அடிக்கிறாங்க, என்னை வெட்ட வராங்க, கடவுளே காப்பாற்றினா அவன் கடவுள் வந்து காப்பாற்றுவாரா? காவல்துறை நூறுக்கு ஃபோன் பண்ணால் அது சரியாக இருந்தால் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில், குறைஞ்சபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த எல்லைக்குட்பட்ட போலீஸ் வந்துடும். சென்னையெல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும்ன்றாங்க. சிலப்போ அஞ்சு மணி நேரம் ஆனாலும் வராது சொல்கிறேன்.
ம்.
பட் அஞ்சு நிமிஷத்தில் வருகிற இடங்களும் உண்டு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில். இப்போ அடையாறு, பெசன்ட் நகர் மாதிரி ஏரியாக்கள்லாம் சின்ன ஏரியாக்கள் தானே, சும்மா ஃபோன் பண்ணால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போலீஸ் வந்துடும். இப்போ கிராமப்புறங்கள்லாம் அந்த வசதியெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. அப்போது தன் உயிரை காப்பாற்றுகிற, தன் உடமையை காப்பாற்றுகிறவன் கடவுள். அப்போ காவல்துறையும் ஒரு கடவுள் தான். ஆனால் அந்த கடவுள் பல இடங்களில் யமனா மாதிரி நிற்கிறாங்க. சரி, நீங்கள் பொதுவாங்க இந்த இந்த நான்கு வருட ஆட்சியில் அது என்னன்னு தெரில. எல்லாத்துக்கும் ஒரு டெக்காரம் ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே எதுவுமே இங்கே ஃபாலோ பண்ணுறது இல்லை. நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலமாக இருக்கட்டும், எடப்பாடியார் ஆட்சி காலமாக இருக்கட்டும், ஒரு சட்டமன்றம் நடக்குதுன்னு வச்சுங்க. அப்போது ஊர் அப்படியே தானே இருக்கும், சட்டமன்றத்தில் தானே ஆளுங்க பேசுவாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி கிரைம் நடக்கிற போது எவனையாவது ஒருத்தனை செக்யூர் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு குற்றவாளியை செக்யூர் பண்ணுறாங்க, ஒரு விசாரணைக்காக கூப்பிட்டு வராங்கன்னா, இல்லை பிடிச்சிட்டாங்க, ஒரு செயின் எடுத்துகிட்டே ஓடுறாங்க ஒருத்தன், அவனை பிடிச்சிட்டாங்க. ஒன்று அன்றைக்கி ஈவினிங்குள்ளே நைட்டுக்குள்ளே போய் மேஜிஸ்ட்ரேட் வீட்லேயாவது ரிமாண்ட் பண்ணுவாங்க. அப்படி தவிர்க்க முடியாமல் இந்த மேஜிஸ்ட்ரேட் காணாமலான்னு பேசுவார், ஏயா அஞ்சு மணி வரைக்கும் என்ன பிடிங்கிருந்தீங்க அப்படி இப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன் வீட்டுக்கு தான் வந்து நொட்டணுமா அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்களே. அந்த நேரத்தில் ஸ்டேஷன்லேயே வச்சுருப்பாங்க. சட்டமன்றம் நடக்கிற போது அந்த செக்யூர் பண்ண அக்யூஸ்டை ஸ்டேஷனில் வைக்க மாட்டாங்க, லாக்கப்பில் வைக்க மாட்டாங்க. ஒன்று பெட்ரோல் வெளிலே வச்சுன்னு சுற்றின்னு இருப்பாங்க, இல்லைன்னா எங்கன்னா ஒரு ரூமை போட்டு அங்கே தங்கிடுவாங்க. ஏன்னா சட்டமன்றம் நடக்கிற போது லாக்அப் டெத் நடந்துட்டா அது மறுநாள் காலையிலேயே சட்டமன்றத்தில் பெரிய பிரச்சனை கிளப்பிடும் அப்படின்னு இது எழுதப்படாத சட்டம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த விக்னேஷ், பட்டினப்பாக்கம் விக்னேஷ் மரணத்தில் சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டு பேரை பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அதுக்கு அத்தாட்சியாக அந்த ரெண்டு பேரும் ஒரு ஆட்டோவில் வச்சு ஏற்றின்னு போகிறாங்க. அவர்கள் குற்றவாளிகள், கொலை கேஸ் இருக்குது, அது இருக்குது இருக்குன்னு அப்புறம் பின்னாடி சொன்னாங்கன்னு வச்சுங்க, அந்த விக்னேஷை அடித்தே கொள்கிறார்கள். அப்போ அவன் செத்த பிறகு சரி இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களாம் சாதி பார்க்கறது இல்லை அப்படின்லாம் போலீஸில் சொல்கிறதுலாம் தப்பு. நீங்கள் அந்த காலத்தில் போடுன்னு வச்சிங்களேன், உங்கள் உங்கள் பேருங்க அப்படின்வாங்க, இந்த மாதிரி பேரை சொல்கிறோமா.
ம்.
அப்புறம் உங்கள் அப்பா உங்கள் அப்பா பேருங்க, இப்போ என் பேர் மூர்த்தி, எங்கள் அப்பா பேர் தனபால், அவங்க அப்பா பேருங்க, யோ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவன் நான். சரி எங்கள் அப்பா பேர் கேட்குறேன்னா சரி பெட்டிஷனில் நம்ம போடணும், எதுக்கு எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பேர் கேட்குறேன், உங்கள் ஊருங்க, அப்புறம் ஏதாவது ஊர் சொன்னால், அப்புறம் உங்கள் குலதெய்வங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சாதியை தெரிஞ்சுக்கணும். பர்டிகுலராக அவன் எஸ்சின்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை வேணாம், ஒன்றும் ஆகாது இது அப்படின்னு சாதியை தெரிந்து கொள்வதற்கு அந்த மாதிரி கேட்போம். இப்போ டைரெக்டாக கேட்டுறாங்க, என்ன இல்லையா நீங்கள் அப்படின்னு. அப்போது இது வந்து எல்லாமே இங்கே வந்து இந்த மாதிரியான சாதியான விஷயங்கள்ல இப்படி வருகிற போது அந்த விக்னேஷை கேட்டிருப்பான்ல, சரி விக்னேஷை கேட்கலன்னு கூட நம்ம வச்சுப்போம் சார், கேட்கறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷத்தில் அடிச்சும் செத்து போயிட்டான்.
ம்.
அவன் செத்த உடனே அவன் இன்னொருத்தன் கூட இருக்கான்ல, இவன் வீடு எங்கடான்னு கேட்டிருப்பாங்க.
ம்.
பிரச்சனை ஆன உடனே சார் இந்த மாதிரி பட்டினப்பாக்கத்தில் இருக்குது. பட்டினப்பாக்கம்னு உடனே ஒரு பெரிய பயம் வந்திருக்கும். ஐயோ மீனவர் சமுதாயம் என்னன்னு தெரியலையே, மீனவர் சமுதாயம்னா ஒட்டுமொத்த மீனவர் சமுதாயம் நாளைக்கு நின்றுச்சுன்னா அவங்ககிட்ட நம்ம நிற்க முடியாத அப்படின்னு பயந்து பயந்து உடனடியாக பட்டினப்பாக்கம் வந்திருப்பாங்க. வந்து அலசி ஆராய்ஞ்ச அட்ரஸை தேடி அவன் வீட்டில் போய் என்னால அப்படின்னு கேட்ட பிறகு அவர் எஸ்சி பறையர்ன பிறகு, அப்பா தப்பிச்சண்டா சாமி, ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து அப்படின்னு போலீஸு ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்கல்ல, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருப்பாங்க.
இப்படியே நடக்கிற போது ரெண்டு நாள் இந்த பிரச்சனை ஓடுது. அப்போ டெல்லியிலேருந்து எஸ்சி ஆணையம் இங்கே வருது. பர்டிகுலர்லி விக்னேஷ் மரணத்தை விசாரிப்பதற்கு வருது, லாக்அப் டெத்தை விசாரிக்க வருது. அப்போ நானும் அந்த என்கொயரியில் இருக்கிறேன். அப்போது அந்த கமிஷனோட துணைத் தலைவர் கேட்குறாரு, டிஜிபிக்கு ஈக்குவலான ரேங்கில் உள்ள அதிகாரி வந்து அங்கே நிற்கிறார் அரசு சார்பாக. அப்போது கமிஷனர் கேட்குறாரு, துணைத் தலைவர், விக்னேஷ் என்ன கம்யூனிட்டின்னு கேட்குறாரு. இது நடந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது இல்லை. போலீஸ் சொல்லுது, என்ன சொல்லிருங்க சொல்லுங்க பார்ப்போம். போலீஸு
ம்.
சொல்லுங்க சார், என்ன சார் சொல்லியிருக்கான்
சொல்லுங்க, கெஸ் பண்ண தெரியல.
போலீஸு? அவர் என்ன கம்யூனிட்டின்னு தெரில அப்படின்னு சொல்லுது. அதுக்கு தான் நான் வந்து இறந்த உடனே அவங்க பட்டினம் பார்க்க வந்திருப்பாங்க, என்ன ஆள்னு கேட்டு தெரிஞ்ச உடனே எஸ்சின்ன உடனே அப்பா நிம்மதிரா சாமி அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு சொன்னது இதுக்கு தான்.
ம்.
அப்போது இந்த ரெண்டு மூணு நாளாக அவனோட கம்யூனிட்டியை போலீஸ் தெரிஞ்சிக்காம இருக்கும்.
ம்.
அப்போ ஆணையம் அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து போடுது, விக்னேஷோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்து போட்டுட்டு, இந்த விக்னேஷ் ஒரு எஸ்சி அப்படின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் டெல்லியிலேருந்து வரணுமா, அவ்வளோதான் உங்கள் லட்சணமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இருபத்தி நாலு மரணங்களில் பெரும்பான்மையான மரணங்கள் எஸ்சி, குறிப்பாக பிஆர் தான்.
ம்.
அப்போ இதுலேருந்து நீங்கள் ஒரு முடிவு வாங்க, எங்களை எப்படி இந்த சமூகம், இந்த போலீஸ், இந்த நிர்வாகம் எப்படி நடத்துது?
இல்ல, திட்டமிட்டு சாதியின் பெயரால் இது நடக்குது அப்படின்னு
நம்ம அப்படிலாம் இல்லை, பிடிச்சும் போகிறான், இந்த கம்யூனிட்டினா கேட்க ஆள் இல்லை, போட்டு மிதிக்கலாம், எவனும் கேட்க மாட்டான்.
அடிச்சு போடுவான்.
திருட்டு, ஆமாம், திருட்டு பயலுவா, ம் உங்கள் அளவுக்கு நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களா அப்படிங்கிற அந்த எண்ணம்.
ஜெய் பீம் படம் மாதிரியா?
நீங்கள் ஒரு இப்போது அந்த அந்த அவங்க ரெண்டு பேரும் அப்பா மகன், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் எப்படி ஏஞ்சி நின்னுது? சற்றேறக்குறைய இந்த பையனும் அதே கம்யூனிட்டி தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்போது அதை அரசியலாக திமுக பயன்படுத்தி கொண்டது. திமுகவில் உள்ள பெய்டு சர்வன்ட்ஸ், பெய்டு இயக்கங்கள் அதை பூம் பண்ணாங்க. இப்போ அதை பயன்படுத்துவதற்கு இங்கே அரசியலான நிலை இங்கே இல்லை. அட்லீஸ்ட்டு அது அரசியல்னு சொல்கிறதை விட அதை பெரிது பண்ண பண்ண அடுத்து இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கான அது ஒரு வாய்ப்பு. நம்ம வந்து திமுக அரசு மீது குறை சொல்லி கருணா ஸ்டாலின் அவர்கள் உடனே பதவி விலகணும், நீ சுத்தமாக லாய்க்கு இல்லைப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான நோக்கம் நமக்கு இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிதுபடுத்துகிற போது ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும், ஒரு போலீஸ்காரங்களுக்கு ஒரு பயம் வரும், அடுத்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது. சார், உயிருங்கிறது ஒரு விலை மதிப்பற்றது சார். தூக்கு தண்டனை கொடுக்கும்போதே பல அம்சங்களை ஆராய்ந்து தானே, அது லாஸ்ட்டு தானே அது. அப்போ ஒரு உயிரை எடுப்பதற்கு சட்டமே அப்படி பயப்படுது.
நீங்கள் வந்து சட்டத்தை கையாளுகிற நீங்கள் அப்படி அசால்ட்டாக எடுத்துடுறீங்க. நீங்கள் பாருங்கள், நல்ல டிகிரி படிச்சிருப்பான். நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். சாந்தோம் லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கே ஒருத்தர் நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணி டை கட்டுன்னு கையில் ஒரு பேக் வச்சுக்கிறார் சார்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு பிசி, சாதாரண பிசினா ஒரு பிசின்னு வைங்களேன். நான் ஏன் சாதாரண பிசின்னா அவர் எல்லாத்தையும் டிசைட் பண்ண முடியாதுல்ல.
ம்.
இப்போ ஒரு கேஸை பிடிச்சி போகிறாரு. இப்போ இன்ஸ்பெக்டர்கிட்ட, யோ என்னையா சார் இந்த மாதிரி சார், இதை புடு இதை பிடிக்கத்தான் நீ பிடுங்கிறதுக்கு அங்கே போனியா, உனக்கு என்ன வேலை சொன்ன, போ அங்கே போய் நில்லு அப்படின்னு இயல்பாக போலீஸ்லாம் பேசுவாங்க. அப்போ அந்த வகையில் சாதாரண பிசின்னு சார்.
ம்.
அவர்கிட்ட ஒருத்தர் அப்படி கையை பிடிக்கிறாரு, காலை பிடிக்கிறாரு, குனிறாரு, நிமிர்றாரு, அப்படியே அழுவுற மாதிரி பண்ணுறாரு. நான் அந்த கடையில் பக்கத்தில் டீ சாப்பிட்டு இருந்தேன். நான் பார்த்தேனே, நான் அது இருந்தாலும் நல்லா படித்தவன், நல்லா இருக்கிறான், ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்க மாதிரி இருக்கிறான், ஒரு பிசிக்கிட்ட போய் இப்படி கெஞ்சி நிற்கிறாரு அப்படின்னு நான் போய் என்ன விஷயங்க என்ன இல்லை அப்படி தான், இல்லை இல்லை ஏங்க என்னங்க விஷயம், ஏன் அவர் போய் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணினா, ஆ பப்ளிக்கில் சிகரெட் பிடிச்சார் தெரியுமா,
ம்.
பப்ளிக்கில் சிகரெட் தானே, நேற்று தானே சட்டம் போட்டீங்க, அவருக்கு தெரியுதே தெரியலையோ, பிடிச்சிட்டாரு, போனால் ஃபைனை போடு, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான் ஃபைன், அதுக்கு இரநூறுவா ஃபைனை போடு, என்னமோ சும்மா அந்த ஆள் கொடுத்து அப்படி டார்ச்சர் பண்ணுற.
ம். இரநூ இரநூறுவா.
அப்போ நீ டார்ச்சர் பண்ணுவது நோக்கம் இரநூறு பல மடங்காக மாற்றுறதுக்கு தான். இப்படியே டார்ச்சர் பண்ணி லெஃப்ட் திரும்பினா ஸ்டேஷனில் அது முனையில் போயிட்டு சரி ஐயா ஏதாவது பண்ணுறங்க ஐயா விட்டுருங்க ஐயா அப்படி இப்படின்னா என்னத்தையாவது வாங்கின்னு அனுப்புறது. அப்போது இவங்களோட மென்டாலிட்டி பாருங்க. அவர் அப்புறம் விசாரிச்சு பார்த்தா ஒரு ப்ரொஃபஸர், ஒரு கல்லூரி ப்ரொஃபஸர் அவர். அந்த ப்ரொஃபஸர் என்ன நினைக்கிறாரு, எல்லாத்துக்கும் பாடம் எடுக்கிறோம், சிகரெட் பிடிச்சோன்னா நமக்கு அசிங்கம் அப்படின்னு அவர் வந்து ஒரு அச்சம் அடைகிறார். அந்த அச்சத்தை இவங்க எப்படி காசாக்குறாங்க பாருங்க, புரியுதா? அப்படி இருக்கிற போது இவங்க எல் இப்போ இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இவங்க இவங்களே சட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. ஒரு இந்த பையன் விஷயத்தில் ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் நகை காணும்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. சரி, நகை காணும்னா சரி நீ சந்தேகம் எல்லாரும் விசாரிக்க வேண்டியதான், விசாரணைக்கு இல்லைன்னா இப்போ சம்மந்தப்பட்டவங்களும் நம்ம விசாரிக்க வேண்டியது தானே. அப்படி விசாரிக்கிற போது பொதுவாக இந்த க்ரைம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப மோசமாக தமிழகத்தில் இந்த க்ரைம் போலீஸார் நடந்துக்கிறாங்க. இவங்களுக்கு உடுப்பு இருக்காது, யூனிஃபார்ம் இருக்காது. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் பார்ட்டின்றாங்க பாருங்கள், ஸ்டேஷன்லேயே எவன் வந்து ரொம்ப கொடூர மனப்பான்மை பச்சாபாவமே பார்க்காம இருக்கிறாங்களோ அவங்கள பொறுக்கி தான் கிரைம்னு போடுவாங்க. ஏன்னா சல்லுன்னு போவாங்க, கிட்னாப் பண்ணுற மாதிரி வீட்டில் தப்பு தப்புன்னு பூந்தி அவனே அது எவன் என்ன பிடிக்கணுமோ அவனை பிடிச்சி ஏற்றின்னு வண்டியில் வந்து நேர்ப்பாங்க. நீங்கள் ஒரு காவல் நிலையத்துலேருந்து போய் கூட்டோம்னா அந்த காவலர் சொல்லுவார், இந்த மாதிரிம்மா அந்த பக்கத்து ஸ்டேஷனில் தான் இருக்கும், வாங்கம்மா.
ஸ்பெஷல் பார்ட்டிக்கு அது கிடையவே கிடையாது. நம்ம எங்கேயும் ட்ரேஸும் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட், ஒரு உதாரணத்துக்கு ஒரு செங்கல்பட்டு ஈஸ்ட் அப்படின்னா நம்ம அங்கே ஒரு அஞ்சாறு ஸ்டேஷன் இருக்குன்னு வச்சுங்க. ஸ்பெஷல் பார்ட்டி எடுத்து போனால் நம்ம எந்த ஸ்டேஷனில் போய் கேட்டாலும் தெரியாதும்பாங்க. இவங்க யாருக்கும் சொல்லவும் மாட்டாங்க. இவங்க தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க. ஒரு வீடு கீடு எங்கன்னா ஒதுக்குப்புறமா எடுத்து வச்சுருப்பாங்க. அங்கே கொண்டு போய் அக்யூஸ்டை கட்டி போட்டுருவாங்க. போட்டுட்டு இவங்களுக்கு வேண்டியதை எதனா பண்ணி அப்படி தான் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அப்படி இருக்கும்போது அதில் முக்கியமாக ஒரு பொருள் ஒரு ஒரு திருட்டு கேஸ் நடக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு திருடு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கேட்பாங்க எத்தனை சவரம் நகை போச்சு, இந்த மாதிரி ஒரு இருபது சவரம் நகை, சரி பெட்டிஷன் எழுதி கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கின்னு எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஏன்னா எஃப்ஐஆர் போட்டால் அப்போ மந்த்லி ரெவ்யூ மீட்டிங்கில் எத்தனை எஃப்ஐஆர் கண்டுபிடிக்காமல் இருக்குது, ஏன் அத்தனை கேஸை கண்டுபிடிக்கல அப்படின்னு அங்கே ஒரு கொஸ்டின் வந்து எழுப்பப்படும் எஸ்பியால், உயர் அதிகாரிகளால். அதால் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, வாங்கி வச்சுப்பாங்க. மேக்சிமம் இவங்க தேடி கிடி பார்ப்பாங்க. தேடி பார்த்துட்டு ஒன்றும் செட் ஆகலை, இவன் வேற அங்கே சொல்கிறான் இங்கே சொல்கிறான், இவன் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆள் போலுக்குது, ஒரே டார்ச்சராக இருக்குது அப்படின்னு வேற எங்கன்னா திருடுவானும்ல, அவன் எங்கன்னா திருடி சார் இங்கே கொடுத்தாங்க கொடுத்தாங்க உருக்கி இருக்க வச்சுருந்தான்னு வச்சுங்க, அதை எடுத்துன்னு வந்து சார் உங்கள் நகையெல்லாம் எடுத்துன்னு உருக்கிட்டான், புரிஞ்சுதா, நீங்கள் வந்து இருபது சவரன் கொடுத்துருக்கீங்க, இப்போ சிக்கிறது பத்து தான், நீங்கள் இதை வாங்கி ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, நீங்கள் அதே நகை தான் வேணால் அவன்லாம் உருக்கிட்டான், என்ன பண்ணுறது, இதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்க அப்படின்னு அதை அவங்ககிட்ட கொடுத்துட்டு பத்து சவரன் திருடு போன மாதிரி எழுதி புது கம்ப்ளைண்ட் எழுதி நகையை கொடுத்துட்ட மாதிரி. இந்த மாதிரி தான் ப்ராக்டிக்கலாகவும் அவங்களுக்கு சில சில கஷ்டங்கள் இருக்குது, நம்ம அதை மறுக்கலை. ஆனால் நடைமுறையில் இப்படி தான் நடக்கும் பெரும்பாலும். அதால் பெரும்பாலும் இவங்க எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. பொருள் ரெக்கவரி ஆன பிறகு தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. அதான் இங்கே நடைமுறையில் இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ். அப்படி இருக்கிற போது கொண்டு போய் அவனை அடித்து கிடிச்சு துன்புறுத்தி வந்து இந்த மாதிரி கோலம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ இறந்ததில் அவன் வலிப்பு நோயால் இறந்ததா, அடித்தா வலிப்பு வந்துட்டோம்.
ம். ம்.
அது போலீஸாவது பரவாயில்ல சார், ஏதோ அடித்தாங்க வலிப்பு நோய் வந்துருச்சு.
ம்.
ஏன்னா பெரும் சிலர் அடித்தா அந்த மாதிரி நர்வஸ் கண்டிஷன் ஆகிடும், அது இயல்பாக நடக்கிறது தான். ஆனால் அதை விட நம்ம முதல்வர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனால் விசாரணைன்னா பதட்டமாவாங்க.
ம்.
பதட்டமானதில் அப்புறம் ப்ரெஷரில் ஹார்ட் அட்டாக் வர்றது இயல்பு தானே. ஏன் செந்தில் பாலாஜி மாதிரி ஆளுங்கள்லாம் அது வரமாட்டேங்குது? ஏன் அவங்க ஆ யார் பார்த்தா?
வந்துச்சே, ஹார்ட் அட்டாக் வந்துச்சே
யார் சார் பார்த்தா?
சார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பைபாஸ் பண்ணி.
சரிதான், நம்ம நம்ம கூட இருந்து கத்தி எடுத்தா கொடுத்தோம்மா,
ம். ஓ, அதுலயே உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ?
வேற என்ன?
ஆ.
ஏன் அந்த ஆப்ரேஷனை வந்து ஓமத்தூரால் செய்யக்கூடாதா?
ம்.
தமிழகத்திலேயே மிக சிறந்த மருத்துவமனை, உயரிய ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலு அது. காவேரி ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹார்ட் டாக்டர், இதய அறுவை சிகிச்சை நிபுணர், ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு முப்பது அறுவை சிகிச்சை பண்ணுறான்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு ஓமந்தூராரில் முந்நூறு பண்ணியிருப்பாரு. நீங்கள் கவர்மெண்ட் டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி கையை வச்சுட்டு இதாக இருக்குதுன்னுவாங்க. ஏன்னா அவங்க more of practice more of பேஷண்ட்டுன்னும் போது அவங்களுக்கு பார்த்த உடனே அந்த அறிகுறி தெரிஞ்சிடும். அப்போ இதை விட அவர்கள் திறமையானவர்களாக தானே இருப்பாங்க. இல்லை இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பாங்க, எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அமைச்சர், நீங்கள் அமைச்சர் என்பதை தாண்டி நீங்கள் முதலமைச்சரின் செல்ல அமைச்சர். உங்களுக்கு ஏதாவது நடக்குமா? ஏன் அப்போ இங்கே மாற்றினாங்க
ம்.
சொல்லுங்கள்? ஏன் இவ்வளோ சொல்கிறீங்க? கருணாநிதியை கைது பண்ணுகிற போது நம்ம வீரமணி என்ன சொன்னார்? யோ அப்படிங்கிற அப்படிங்கிற அப்புறம் போலீஸ் கூட விசாரணை போக வேண்டியது தானே. ஏன் அப்போல்லாம் ஹார்ட் அட்டாக் வரல? அப்போ எளிய மக்கள்லாம் என்ன வேணாலும் பண்ணிடலாம்.
இல்ல இப்பதானே சார் கொஞ்சம் கொஞ்சமா உண்மை வெளியில வருது. இப்பதான் வீடியோ வருது.
ஆமாம்,
முதலமைச்சரே நிறைய விவரத்தை சேகரிச்சுட்டு சொல்றேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஏன் அப்போ முதல்ல இவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னாரு? மாசிவ் அட்டாக் எப்படி அது சொல்லுங்கள்?
ம்.
இதயம் பலவீனமானவர்கள் தமிழகத்தை விட்டு போயிடலாமா அப்போ? ஏன்னா நாங்கள் அப்படி கடுமையாக தான் இருப்போம். உங்களுக்கு ஹார்ட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் அங்கே இருங்க அப்படி சொல்லலாமா?
ம். சரி, என்னதான் இருந்தாலும் இதுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்றுக்க முடியுமா?
ம் வேறு யார் எடுக்கலாம்?
இது அதிகாரிகள் மட்டத்துல நடந்த ஒரு தவறு. அதிகாரிகள் அங்கங்க தவறு. திருமாவளவன் அவர்களே இந்த விஷயத்துல சொல்றாங்க, அரசாங்கம் மாறினாலும் அதிகாரிகளுடைய சில மனநிலை மாறாம தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
சார், அதிகாரிகள் மட்டத்துல நடந்த தவறா மட்டும் பார்க்க முடியுமா?
இது இது இதெல்லாம் யாருக்கு ஹெட்டு இது?
ஸ்டாலின் அவர்கள்
அப்புறம் திறமை இல்லைன்னு சொல்லிட்டு போ.
சார்.
அட நான் சொன்னால் கேட்க மாட்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்களேன்.
ம்.
இது ஒரு முதல்வருக்கு அழகா? இல்லை முதல்வருக்கு சப்பை கட்டு கட்டுறதுன்னு ஏன் நீங்கள் முதல்வர் அசிங்கப்படுத்துறீங்க? அப்போ என்ன திருமாவளவன் சொல்ல வர்றாரு? நம்மாலும் ஒன்றும் இல்லை பாவங்க, அவர் ஏதோ எதேச்சியா எவன் பண்ண புண்ணியமோ தெரில இவர் முதல்வர் ஆயிட்டாரு, இவர் அந்த முதல்வர் பதவிக்கு ஒரு சதவீதம் கூட தகுதியான நபர் இல்லைன்னு திருமாவளவன் சொல்ல வராரா? சார் ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்ல முடியுமா? என் ஸ்டேஷனில் இருக்கிறவன் எங்கே நான் சொன்னால் கேட்குறான், திருட்டு பையன் வந்து நான் மூணாவது தெருவில் நின்னா அவன் முப்பதாவது தெருவில் போய் நிற்கிறான், நான் சொன்னால் யார் கேட்குறான் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னால் அவர் அந்த காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியாக இருக்க முடியுமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். இல்லை அது போலீஸோட பிரச்சனைங்க, அவர் இன்ஸ்பெக்டர் நல்லவருங்க, அவர் சொல்ல தாங்க செய்கிறாரு. இல்லை நம்ம ஒருத்தனை மூணாவது தெருவில் போட்டோமே, அவன் மூணாவது இருக்கிறானா முப்பதாவது இருக்கிறானா அப்படின்னா அது இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்ல, பார்க்கணுமா இல்லையா சார்? ஒரு நைட் ஒரு பெட்ரோல் போடுறோம், ஒரு பீட்டு போடுறோம், எதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து நைட்டில் வந்து எல்லா பட்டா புக்கையும் செக் பண்ணுறாரு?
ம்.
வீட்டு வரவங்க கரெக்டாக அங்கே போய் போட்டாங்களா இல்லையா? அப்படி செக் பண்ணலன்னா அவர் இன்ஸ்பெக்டரே கிடையாது, அவருக்கு அந்த தகுதி இல்லை.
ம்.
அவரை தகுதி தகுதி இழக்கம் செய்யணும். அப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி முதல்வரை தகுதி இழப்பு செய்யுங்க, நீங்கள் விலகிடுங்க சாமி அப்படின்னு சொல்லலாமா? போன ஆட்சி காலத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிற போது எடப்பாடியார் பதவி விலகணும்னு சொல்கிறோம்ல, அப்போ அது எப்படி?
ம்.
அது
இல்ல, இவங்க நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அந்த போலீசாரை கைது செஞ்சிருக்காங்க, எஸ்பியை மாத்திருக்காங்க.
எப்போ
இப்ப சிபிசிஐடி கொடுங்க இப்பதான்.
எப்போ சார் எப்போ சார் மாற்றினாங்க? ஆ அப்புறம் முதல்ல வலிப்புல முடிச்சிட்டாங்க. நீதிமன்றம் தானாக அந்த வழக்கு எடுக்குது. ஏன் ஒரு ஒரு வெப்பன் கூட இல்லை, அவனா தீவிரவாதியா, ஏன் ஏன் இப்படி அடிச்சு கொன்னீங்க அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லிக்குது? எஃப்ஐஆர் போடாமல் நீ எப்படி இதை விசாரணை பண்ணீங்க? இல்லை ஸ்பெஷல் டீம் வந்து பண்ணிச்சு, இந்த மாதிரி இந்த நகை திருடுன்னு சோஷியல் மீடியாக்களில் செய்தி வந்தது, அதன் அடிப்படையில் ஸ்பெஷல் டீம் அவங்களா விசாரிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு நீதிமன்றம் கேட்குது, ஜட்ஜஸ் கேட்குறாங்க, எந்த ஒரு அதிகாரியும் ஒரு ஸ்பெஷல் டீமை வந்து போடாமல் ஸ்பெஷல் டீமாகவே அவங்க ஒர்க்கை எடுத்துப்பாங்களா?
ம். ம்.
இப்போ ஒரு ஒரு மர்டர் நடக்குது சார், நாலு தனிப்படைகள் அமைப்பு வந்து ஐஜி தலைமையில் ஐஜி உத்தரவின் பேரில் நாலு தனிப்படை அமைப்புன்னா யாராவது ஒரு ஸ்பெஷல் டீம்னு போடணும்ல, இவங்களாவே அவங்க ஒர்க்கை அவங்களே முடிவு பண்ணிப்பாங்களா அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. ஏன் எஸ்பியை வந்து இன்றைக்கி வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றுறீங்க? எஸ்பிக்கு மேலே யாராவது இருக்காங்களா, அவங்கள காப்பாற்ற நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு நீதிமன்றம் இன்னைக்கு பல கேள்விகளை கேட்டிருக்கல. இப்போ இதுக்கு என்ன போய் சொல்லுவீங்க சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இங்கே அதாவது சமூக வலைத்தளங்களை வைத்து அதை வந்து ஸ்பெஷல் டீம் விசாரிச்சுன்னு சொல்கிறீங்க. எவ்வளோ காவல்துறையில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குகிற வீடியோ சமூக வலைத்தளங்கள்லாம் வருது. உடனே ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் விசாரணை பண்ணிட்டீங்களா, யாரை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டினை கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் சிவகங்கையில் அவன் ஜாவறான் அந்த டிஸ்ட்ரிக்டில், எதுக்கு மதுரைக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு நீதிபதிகளே கேட்குறாங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அண்மையில் கூட நீதிமன்றம் ஒன்று சொல்லிச்சு, அட்லீஸ்ட்டு கோர்ட்டுக்கிட்டையாவது கொஞ்சம் ஜென்யூனிட்டியை காப்பாற்றுங்க, கொஞ்சம் கோர்ட்டுக்கிட்ட கொஞ்சம் நேர்மையாக நடந்துங்க நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? கோர்ட்டுக்கிட்டையாவதுன்னா என்ன அர்த்தம்? எல்லா இடங்களிலும் அப்படி இப்படி இருக்கிறீங்க, நீதித்துறையில் வந்த பிறகாவது கொஞ்சம் அதை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவில் இருக்கிறாங்க? நான் வந்து அப் டு டேட் இப்போ மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் என்ன நடக்குது, மந்தவெளியில் என்ன நடக்குது, திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன் என்ன நடக்குதுன்னு சிஎம்க்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏய் சிஎம் தொலைச்சிருவார், கொஞ்சம் ஜென்யூனிட்டியாக பார்த்து செய்யணும். இப்போ ஒரு ஒரு போலீஸ்காரங்களும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க டெய்லி மானிட்டர் பண்ணிங்கிறாங்க. இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் அத்துமீறல்கள் நடக்கக்கூடாது. ஆனால் இது தொடர்ந்து நடக்குது. இருபத்தி நாலு விக்னேஷ் மரத்தில் கூட சொல்கிறாருல, போலீஸ் எழுதி கொடுத்தா படிக்கிறாரு, ஆமாம் ஆமாம் வலிப்பு வலி செத்துட்டான்றாரு. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு இல்லை இல்லை சஸ்பெக்டட் டெத்து. இது ஒரு திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு அரசியலுக்காக கூட சொல்லலாம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
ம். ம்.
ஒரு சீஃப் மினிஸ்டர் இதை சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
இதுக்கு முன்னாடி இந்த சீஃப் மினிஸ்டர் யாரும் அந்த மாதிரி சொல்லலையே. அப்போது நீங்கள் எதையுமே கண்டுக்கலன்னு சொல்லலாம், இல்லை கீழே நடக்கிறதுக்கு எதுவுமே இவருக்கு தெரியலன்னு சொல்லலாம், இல்லை எது நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு கீழே இருக்கிறவங்க நினைக்கலாம். இதை மூணில் ஏதாவது ஒன்று தான் நடக்கணும். இந்த மூணில் எது ஒன்று நடந்தாலும் இவர்கள் தகுதியான ஆட்சியாளர்களாக இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
ம்.
ஒரு சாதாரண மனுஷன் ஒரு விசாரணைக்கு போகிறான்னா வரணும்ல சார் திரும்பி. அதாவது கிரைம் ரேட் கூட கூட நீங்கள் வந்து அவங்கள மதிப்பு மரியாதையாக நடத்துவீங்க. கிரைம் ரேட் குறைய குறைய உங்கள் இஷ்டத்துக்கு அடிப்பீங்க. கோயில் வளாகத்தில் வச்சு அடிக்கிறாங்க. இன்றைக்கி வீடியோலாம் வந்துருக்குது சார்.
ம்.
எல்லார் வீட்லேயும் பசங்க இருப்பாங்கள்ல, அவன் வீட்டில் எல்லாரும் மனித குலத்துலேருந்து தானே வரோம். எப்படி இப்படி கண்மூடித்தனமாக உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரத்தை கொடுத்தது சார்? ஒரு மினிமம் ஃபோர்ஸை பயன்படுத்துங்க, யாருமே அதை தப்பு சொல்ல மாட்டாங்க சார். இப்போ எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள்ல போலீஸ் கூப்பிட்டு ரெண்டு வார்ன் பண்ணுறாங்க, ரெண்டு அடி அடிக்கிறாங்க, ஒரு நாலு பேர் எதனா குடிச்சு குடிச்சு இப்படி சுற்றுறான், இல்லை ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளைங்க நாலு பசங்களை கிண்டல் பண்ணிட்டான் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. உடனே அவனை எஃப்ஐஆர்லாம் போட்டு அவனை ரிமாண்ட் பண்ணுறதா கூட்டு வந்து இதோட பொம்பளை பிள்ளைங்களை திரும்பி பார்க்காத அளவுக்கு ஒரு நாலு நாள் சாத்தி சாத்தி அனுப்புறது எல்லாருமே, அதுவும் சட்டப்படி தப்பு தான். இருந்தாலும் நாம் அதை அனுமதிக்கிறோம். ஏன்னா போலீஸை பார்த்து ஒரு பயம் இருந்தே ஆகணும் சார். பொதுமக்களுக்கும் சரி, அக்யூஸ்டுக்கும் சரி, போலீஸை பார்த்தா ஒரு அச்சம் இருக்கணும். அச்சம் இருந்தால் தான் நாம் வந்து ரூல்ஸை வயலேட் பண்ண மாட்டோம். டிராஃபிக் சிக்னல் இருக்குது, ரெட்டுனா நிற்கிறேன்னு எல்லாருக்குமே தெரியும். நாலு பேர் நிற்பான், ஒரு ரெண்டு பேர் ஜம்ப் ஆவான். அவன் ஜம்ப் ஆகாமல் தடுக்கத்தான் அங்கே ஒரு போலீஸை போடுறது. அப்போ அந்த பய அந்த பயம் இருக்கணும். ஆனால் அந்த பயத்தை இவர்கள் வேறு விதமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதுதான் இப்போ சிக்கல்.
ம்.
அப்போது நீதிமன்றங்கள் எத் ஆனால் நீங்கள் சார், மணல்மேடு சங்கர் ஒரு பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு மாதிரியான ஆள்னு சொல்லப்பட்டார் சார்.
ம்.
சார் தான் கொல்லப்படுவோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறார். நாங்கள்லாம் அவரை கொல்லக்கூடாதுங்க, சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு டாக்டர் வைபா தலைமையில் பிரச்சனைலாம் பண்ணி டிஜிபிலாம் பேசுகிறோம். பல இடங்களில் ஆர்ப்பாட்டம் வைக்கிறேன் சார். என்னென்ன அதிகாரியால் நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு அவர் அஃபிடவிட் போடுறாரோ அதே அதிகாரிகள் கூட்டும் போகும்போது அவர் சாகிறாரு. இது எப்படி இது?
தப்பிச்சு போனார்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க போலீஸ் இது ஒன்று நினச்சிட்டாங்கன்னா அதை செஞ்சிருவாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் அதற்கு ஒத்து போவாங்க. ஆட்சியாளர்கள் ஒத்து போகாமல் எந்த சம்பவமும் நடக்காது. மணல்மேடு சங்கர் விவகாரத்தில் அவர் வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் கிட்ட கேட்குறாங்க. அவர் வாலண்டியராக அங்கே போய் கூட்டம் போடுறாரு. கூட்டம் போட்டு எந்த ரவுடிகளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த குறிப்பிட்ட ரவுடியோடு இயக்கத்தில் இருப்பவர்கள் யாரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. எதுக்கு எதுக்கு அதை போய் அங்கே சொல்கிறேன்? பூபதி அம்மா வெளிப்படையாக சொல்கிறாங்களே, மணல்மேடு சங்கரின் அம்மா பூபதி அம்மா வெளியாக சொல்லி மண் அள்ளி போட்டாங்க. நீ நாசமாக போயிடுவ, மண்ணாக போயிடுவ, என் புள்ளியை கொன்னுட்டியே. இன்னமும் பூபதி அம்மா சாட்சியாக இருக்கிறார். அப்போது அந்த கூட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன்னா இயல்பா சங்கர் பறையர் சமூகம் அந்த பகுதியில் இப்போ நம்ம சொல்கிறோம் சாதி இல்லை அது இல்லைன்றோம். நாம் இங்கேயும் சரி இதை விட சிட்டியை தரணும்னா எல்லாமே சாதியால் தான் இங்கே தீர்மானிக்கப்படுது. நம்ம அதை அதை மறுக்கவே முடியாது. இப்போ ஒரு வன்னியர் சமூகத்தில் ஒரு பிரச்சனைனா அவங்க வன்னியர் சமூகத்தில் யார் அங்கே நம்ம ஆளுங்க யார் இருக்கிறாங்க, அங்கே போய் என்ன இந்த மாதிரி ஆகி பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் முதல்ல அந்த சமூகத்தின் பெருமையை தான் அணுகும், என்ன இந்த மாதிரி இருக்குன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்படி இருக்கிற போது அவர் பறையர் சமூகத்தின் குறியீடாக அவர் பார்க்கப்பட்டார். அப்புறம் நீங்கள் வந்து அவருக்கும் இன்னொரு ச அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, ஒரு சமூகத்துக்கும் பிரச்சனைன்னா நீ அந்த நேரத்தில் போய் எங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை, எங்கள் ஆளுங்க யாரும் வந்து நம்ம ஆளுங்க யாரும் போகக்கூடாது வரக்கூடாது எல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போது இது எல்லாமே அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு நடத்தப்படுகிறது. அரசாங்கம் இதில் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுன்னா இங்கே பாரு சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எது சட்டமோ அதை செய்யட்டும். அளவுக்கு மிஞ்சி போலீஸ் சார் உண்மையிலே எவனும் போலீஸ்லாம் சுட மாட்டான் சார். எங்கேயாவது ஏன்னா போதில் இதில் ஏதாவது போலீஸை அடிச்சு கிடிச்சு ஏதோ ஒன்று ரெண்டு தான் சார் அத்தி பூத்தாப்புல. இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் என்கவுண்டர் இதில் ஆறு மணிக்கு ஒருத்தனை கூட்டு போனாங்க தெரியுமா திருவேங்கடத்தை. ஏன் சார், ஏன் விடிய காலை எதுக்கு சார் கூட்டு போகணும்? சும்மாவே நீங்கள் ஒன்றும் இல்லை சார், உங்களை பிடிக்க வருதுன்னு வச்சுங்க போலீஸு, வாங்க மார்ஷல்னா வண்டி வெளியே நிறுத்திட்டு வாங்க மார்ஷல்னா நீங்கள் போய் முதல்ல இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள், ஐயா சார் நீங்கள் வாப்பா அது என்னன்னு பார்த்துட்டு அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு கூப்பிட்றாங்கல்ல. நம்ம இப்படி போஸ்டில் நம்ம தோள் மேலே இப்படி கை போட்டுன்னு இப்படி அணைச்சிக்கினே போவாங்க, சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசினே அப்படியே பிடிச்சின்னு போகிற மாதிரி. சவுக்கு சங்கர் எப்படி கூப்பிட்டு போனாங்க, அந்த விஐபியும் அப்படி தான். அப்போது போலீஸ் எப்பயுமே சாதாரண கூட ஓட்டக்கூடாது அப்படின்னு சும்மா அப்படி அரவணைச்சு அப்படி கூட்டு போகிற மாதிரி தோளில் கூட்டு போவாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு மிகப்பெரிய தலைவர் படுகொலையில் நடந்தவனை சும்மா கூட்டும் போய் அவர் ஒன்றுக்கு வந்தார், ஆ போய் இருப்பா. அப்போ இது எல்லாம் தலைமை சரியில்லாததால் நடப்பது.
ம்.
அதனால் நம்ம நீங்கள் எப்படி சுற்றி சுற்றி வந்தாலும் நாம் வந்து போலீஸ் துறை அமைச்சரைத்தான் நாம் இதில் சொல்லணும், நீங்கள் சரியில்லை, உங்கள் டிபார்ட்மெண்ட் சரியில்லைன்னு தான்.